எதற்கு கை தட்டணும் தெரியுமா? இப்போ திடீரென்று ஒரு மின்தடங்கல் ஏற்பட்டு விளக்குகள் எல்லாம் அணைந்த அடுத்த நிமிடம் மனிதனுடைய இயல்பு ஒரு குரலை கொடுத்து கூவுறது. ஆனா நாகரிகத்தினுடைய அழகு என்ன தெரியுமா? அந்த இருள் நீங்கி மீண்டும் ஒளி வர வரைக்கும் அமைதியா உட்கார்ந்து இருந்தீங்க இல்லையா? அந்த அரை வினாடிக்கு தான் இவ்வளவு பெரிய கைதட்டல். நான் இதை வெறும் ஆசிரியரா மட்டும்தான் பார்க்கிறேன். ஏன்னா ஒரு சாதாரண திரையரங்கத்துல கூட ஒரு சலனம் ஏற்படும், ஒரு ஆர்ப்பாட்டம் ஏற்படும். ஆனா நல்ல பண்பாட்டுல பார்த்து பார்த்து வளர்ந்த குழந்தைங்களால மட்டும்தான் இருட்டுல கூட இவ்வளவு அமைதியாக இருக்க முடியும். உங்களுக்கு நீங்களே கைத்தட்டலாம். மறுபடியும் சாந்தி மேடம், மதிய உணவு உணவு அல்ல அம்மா பெரிய விஷயம், அதை பார்த்து பரிமாறுற பாங்கு இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய விஷயம். மனநிறைவு இலையில அவங்க பரிமாறுறதுக்கு முன்னாலேயே வந்துரும். அதற்கப்புறம் அந்த உணவு, அந்த உணவு முடியறதுக்கு அதற்கும் முன்னால இளநீர், அந்த இளநீரினுடைய தேங்காயை முழுவதும் நாங்க சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா மதிய உணவு சாப்பிட மாட்டோம்னு பாதியிலேயே எங்க கையில இருந்து தட்டி பறிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. போதும், இவ்வளவு சாப்பிட்டா போதும்னு. எல்லாரையும் பார்த்து எல்லாருக்கும் உபசரிச்சு மறுபடியும் இதே பச்சையும் அழகான நீளமுமான உடையில் வந்து பக்கத்துல உட்கார்ந்தது மட்டும் அல்ல, அங்க போய் ஆடுனது மட்டும் அல்ல, உங்க அத்தனை பேருக்கும் தண்ணீர் தாகம் எடுக்கணும் அப்படின்னு அடுத்த நிமிடம் அத்தனை நேரம் ஆடிட்டு இருந்த அவங்க தண்ணீர் குவளைய கையில எடுத்துட்டு யாருக்கு தண்ணீர் வேணும்னு கேட்டுட்டு போனாங்க. இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில யாருக்கும் பார்க்க முடியாத ஒரு காட்சி. உங்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது என் பக்கத்துல இருக்கக்கூடிய மேடம் சொன்னாங்க, இந்த சீருடையில இல்லாத யூனிஃபார்ம்ல இல்லாத யாரும் உள்ள போக முடியாது அப்படின்னு ஒரு தகவல் எனக்கு சொன்னாங்க. எனக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருந்தது. உங்க பாட்டையும் உங்களுடைய நடனத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு கிடைத்த தரவுகள் அவ்வளவு அழகாக இருந்தது. எல்லா குழந்தைகளும் அவ்வளவு அழகாக தெளிவான தமிழ்ல, நான் நினைக்கிறேன் வழக்கொழிந்து போன வார்த்தைகள் எத்தனை இருக்கும் தமிழ்ல அப்படின்னு. நீங்க வள்ளியம் பெருமாட்டி வள்ளியம் பெருமாட்டின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருந்தீங்க. நாங்க இப்ப மேடம் அப்படின்னு சொல்றது அதுதான் தூய தமிழ் வார்த்தை. அந்த தூய தமிழ் வார்த்தையில என்றைக்கோ பிறந்து நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருந்த அந்த வள்ளியம்மையை பத்தி சொல்லும் பொழுது வள்ளியம் பெருமாட்டி வள்ளியம் பெருமாட்டி அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் சொல்லும் போது அந்த குழந்தைக்கு பன்னிரெண்டு வயதுதான். புஷ்பவதி ஆனாள், பூப்படைந்தாள், மிக அழகான வார்த்தைகள். அதை விட கவன் அப்படிங்கிற வார்த்தை இப்ப இருக்கான்னு கூட எனக்கு தெரியல, பரன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கான்னு கூட தெரியல, ஆலோலம்ங்கிற வார்த்தை எனக்கு இருக்கான்னு கூட தெரியல. வழக்கொழிந்த தமிழ் பாடல்கள் எல்லாம் தெளிவான உச்சரிப்புல தெளிவான ஒரு தமிழ்ல பாடும் பொழுது எனக்கு உண்மையாகவே பாரதியார் தான் ஞாபகம் வந்தாரு, இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு. அதை விட பெரியான ஒரு அழகான விஷயம், அத்தனை பேரும் இயல்பாகவும் இயற்கையாகவும் அவங்கவுங்க வீட்டு பெண் குழந்தைகள் மாதிரி இருக்கீங்க. எந்த ஒப்பனையும் இந்த முகத்துல இல்லவே இல்லை. இந்த முகத்துல இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு மகிழ்ச்சி, பங்கெடுக்கக்கூடிய கர்வம், அந்த பெருமிதம், அவ அத்தனையும் பார்க்கும் பொழுது இதுதானே என்னுடைய மண், இந்த குழந்தைகள் இந்த மண்ணுக்கு சொந்தமான குழந்தைகள் இப்படித்தானே இருப்பார்கள் பார்க்க அப்படின்னு. உங்களுடைய உடை எனக்கு ரொம்ப சந்தோஷம் தந்தது. என்ன தெரியுமா? தாவணி என்ற ஒரு உடை அதுவும் காலம் கடந்து போன ஒன்று, கண்ணுக்கு கிடைக்காத ஒன்று. ஏதோ திரைப்படங்கள்ல வயல்வெளியில கதாநாயகி ஓடி ஆடும் போது போடக்கூடிய ஒரு உடையாகத்தான் அது இருக்கு. ஆனா வந்து நிற்கும் பொழுது உங்களை நிறுத்த சொன்ன பொழுது சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, தாவணி அணிந்திருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் முன்னால வரிசையில வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் ஒவ்வொன்றையும் கவனிச்சிட்டு இருந்தேன், ஒவ்வொரு வார்த்தையும் கவனிச்சிட்டு இருந்தேன். பாக்குறதுக்கு மிக நாகரிகமாக இருக்கு. நான் இதை விட அழகான வார்த்தை வேற என்ன சொல்ல முடியும்? குடும்பத்தோட எல்லாரும் வந்து உட்கார்ந்து இருக்கும் போது எல்லார் கண்களும் ஆச்சரியத்தினாலையும் உங்களை பாராட்டும் விதமாகவும் விரியுதே தவிர எந்த முகத்திலையும் கூச்சமோ தயக்கமோ எதுவும் இல்லை. குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒன்று அப்படின்னு சொன்னா வள்ளிக்கும்மி தான். எனக்கு அப்படிதான் தோணுது. எல்லாருக்கும் கர்வம், தாய் தகப்பன் முகத்துல கர்வம், தாத்தா பாட்டி முகத்துல கர்வம், உங்க வயதத்த குழந்தைகள்லாம் பங்கெடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம். அவ்வளவு சிறப்பாக அவ்வளவு அழகாக அந்த பாடல்களுக்கு நான் நன்றி சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னா, தமிழில் இப்பொழுது வரக்கூடிய பாடல்கள் எல்லாம் என்ன வார்த்தைகள்னு நமக்கு தெரியறது இல்லை. வார்த்தைகள் புரிஞ்சிருமோங்கிற பயம் கூட நமக்கு இருக்கு. அது இல்லாம மிக தெளிவாக அவ்வளவு அழகாக பாடினார்கள். நான் இந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னால உட்கார்ந்திருந்த பொழுது கூட ஒரு பெண்மணி என்கிட்ட சொன்னாங்க, வீட்டுல கூட குழந்தைகள் கையில மொபைல் போன் இருக்கு, ஆனா அந்த மொபைல் போன்லயும் அவங்க என்ன பாக்குறாங்கன்னா வள்ளிக்கும்மியை மட்டும்தான் பாத்துட்டு இருக்காங்க, யாருக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வள்ளிக்கும்மியே பாத்துட்டு இருக்காங்க. வீட்டுல பாடிக்கொண்டே நடக்கிறார்கள் அப்படின்னாலும் இந்த பண்ணாங்கு தான் பாடுறாங்க அப்படின்னு. இந்த பண்ணாங்கு அப்படிங்கிற வார்த்தை தூய தமிழ் வார்த்தை, ஆனா சொல் வழக்குல அது பண்ணாங்கன்னு ஆயிருக்கு. பண் அப்படிங்கிறதுல இருந்து வரக்கூடியதுதான். குழந்தைகள் பாடினாங்க இல்லையா, அதற்கு முன்னால இறைவணக்கம் அப்படின்னு பாடினாங்களே, அதை எல்லாவற்றுக்குமே தேவாரத்திற்கு ஒரு பண் இருக்கு. எப்பொழுதாவது வாய்ப்பு கிடைச்சு நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பேரூர் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா மாலை நேரம் இறைவனுக்கு அர்ச்சனை நடக்கிறதுக்கு முன்னால அங்க தேவார பண் இசைக்கப்படும். பண் அப்படிங்கிற வார்த்தையை தான் உங்களுக்கு வழக்குல வரும்போது பண்ணாங்கு அப்படின்னு வருது. பண்பாடு அப்படிங்கிற வார்த்தையும் எது கொண்டாடப்பட வேண்டிய ஒன்றோ, எது பண்ணால் இசைக்கப்படுகிறதோ அதை பாடுவது பண்பாடு. ஏதோ இன்னைக்கு நேத்துக்கு வந்தது இல்லை இந்த கும்மி. போய் தேடு பாருங்க. கையில வள்ளி கும்மி மட்டுமே தேடாதீங்க, கையில இருக்கக்கூடிய மொபைல்ல சாரத்தோடும் சத்தோடும் தேடக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல போய் பாத்தீங்க அப்படின்னா குறவை அப்படிங்கிற ஒன்றுலதான் இது தொடங்குது. குலவை அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய நாக்கால வாய்க்குள்ள எழுப்பக்கூடிய ஒரு ஒலி, மங்கள ஒலி. அது திருமணங்களில் குலவை இருக்கும். குறவை அப்படிங்கிறது எல்லோரும் கூடி நின்று ஆடக்கூடிய ஒன்று. ஆய்ச்சியர் குறவை அப்படிங்கிறதே ஒன்று உண்டு. அது சிலப்பதிகாரத்திலேயே வரக்கூடியது. மகிழ்ச்சியை சொல்வதாக இருந்தாலும், மன வருத்தத்தை சொல்வதாக இருந்தாலும், சோர்விலிருந்து வெளியே வர வேண்டும் என்று தோன்றினாலும், சொந்தங்களோடு ஒன்றாக இருக்க வேண்டும் என்று தோன்றினாலும், பெண்கள் ஒன்றாக கூடி, அது கோலாட்டமாக இருக்கலாம், கும்மியாக இருக்கலாம், குறவையாக இருக்கலாம். அப்போ சிலப்பதிகார காலத்திலேயே அப்படின்னு தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியத்தை, அந்த பண்பாட்டை இன்றைக்கு இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு ஆறரை மணிக்கு அந்த பண்பாட்டை இத்தனை பேரும் இசைக்கிறதை என்னால பார்க்க முடியும் அப்படின்னா இன்றைய தினம் கண்டிப்பாக ஆண்டவன் ஒரு பொன்னாலான பேனாவில் அமிர்தத்தை தோய்த்து இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுது அப்படின்னு எழுதியிருப்பார். இந்த ஆய்ச்சியர் குரவை போய் பாருங்க. கண்ணகி வரும்பொழுது நிமித்தங்கள் சரியா இல்லாமல் போகும் பொழுது அவளது மனதுக்கு மகிழ்வூட்டுவதற்காக அங்கே இருந்த ஆயர் மகளிர் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து பாடிய ஒன்று இந்த ஆய்ச்சியர் குரவை. வள்ளிக்கும்மியை பற்றி முழுவதுமாக ரொம்ப அழகாக திரு சிவகுமார் அவர்கள் ஒவ்வொன்றாக சொல்லிட்டே வந்தாரு. எத்தனை விதமான கும்மிகள் இருக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து சொன்னாரு. வள்ளி அப்படிங்கிற வார்த்தைக்கே கொடி அப்படின்னு தான் பேர். அது வடமொழியில வரும்போது லதா அப்படிங்கிற பெயராக மாறும். தமிழ்ல வரும்பொழுது வள்ளி அப்படின்னாலே கொடி போன்றவள் அப்படின்னு தான் பொருள். அவ கிடைத்ததும் அந்த மாதிரி கொடிகள் சூழ்ந்திருக்கக்கூடிய வனத்திலிருந்து தான் அந்த பெண்மணி கையில கிடைச்சிருக்கா. அடுத்தது அவர் சொல்லிட்டு வரும்பொழுது எனக்கு தோன்றியது, நான் பல இடங்கள்ல மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய ஒன்று, பெண்மை என்பது வீரம் சார்ந்தது, ஆண்மை என்பது அழகு சார்ந்ததுன்னு சொன்னேன். உங்களை சில பேருக்கு தோணலாம், இல்ல மேடம் பெண்மை தானே அழகு சார்ந்தது, ஆண்மை தானே வீரம் சார்ந்தது. கண்டிப்பாக இல்லை. இந்திய மண்ணுல தமிழ் மண்ணை பொறுத்த வரைக்கும் பெண்மை என்பது வீரம் சார்ந்தது. ஏன்னா திரு சிவகுமார் அவர்கள் சொல்லிட்டு வரும்பொழுது ஒன்று ஒரு தகவல் சொன்னாரு, கேட்டிருக்கலாம் நீங்க, ஆனா இந்த மாதிரி அதை பார்த்தீர்களான்னு தெரியாது. ஒரு பன்னிரண்டு வயது ஆகும் பொழுது ஒரு பெண் குழந்தை பருவம் அடையக்கூடிய அந்த நேரத்தில் தனியாக வனத்திற்கு அனுப்பப்படுவாள். அவள் கால் மிதித்து ஏறுவதற்காக அங்கு ஒரு பரண் இருக்கும். அந்த வேடுவ குலத்தை சேர்ந்தவர்கள் அந்த பெண்ணுக்கு தனியாக தன்னை காத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு வீரம் இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக தனியாக அவளை அனுப்புவார்கள், திணைப்புணம் காப்பதற்காக அனுப்புவார்கள் அப்படின்னு அவர் சொல்லிட்டே வந்தார். இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் பெண்மை என்பது வீரம் சார்ந்தது. அந்த வீரம் வெளியில வெளிப்படலாம், வெளிப்படாமலும் இருக்கலாம். நம்ம புறநானூறு பாடல்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். என்ன கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னா, ஒரு புலி வந்த பொழுது அந்த புலியை கையில் இருந்த முரத்தால் ஒரு பெண்மணி அடித்து விரட்டினாள் அப்படின்னு சொல்லி சங்க பெண்மணியை பத்தி பேசும். சும்மா கையில ஒரு முறம் வச்சிட்டு இருக்க மாட்டோம். முறம் அப்படிங்கிற வார்த்தைகளை பத்தி அதனுடைய பொருள் தெரியணும்னாலே இங்கெல்லாம் வந்தாதான் உண்டு. ஏன்னா நகரப்புறங்கள்ல முறம் கண்டிப்பாக யார் கண்ணுக்கும் தெரியாத ஒன்று, யார் வீட்டிலும் புழக்கத்தில் இல்லாத ஒன்று. இங்க நீங்க பார்த்திருக்கலாம், சுளகு அப்படிங்கிற இன்னொரு பொருள் வார்த்தை கூட இருக்கு. இலங்கையிலையும் அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க. ஒரு பெண்மணி கையில இருக்கக்கூடிய முரத்தால் ஒரு புலியை அடிச்சு விரட்டி இருக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிய வர்றது என்னவாக இருக்கும் தெரியுமா? அந்த பெண்ணுக்கும் தெரியும் கண் முன்னால இருந்தது ஒரு புலிதான் அப்படின்னு. அந்த பெண்ணுக்கும் தெரியும் தன் கையில் இருக்கக்கூடியது ஈட்டியோ கொடுவாளோ அல்ல, கையில் இருப்பது சாதாரணமான திணை, அந்த இருக்கக்கூடிய அந்த நெல்மணிகளையும் திணைமணிகளையும் அவற்றை சுத்தம் செய்வதற்காக கையில் வைத்திருக்கக்கூடிய முறம் அப்படின்னு அவளுக்கு தெரியும். கையில இருக்கக்கூடிய முரத்தால் ஒரு புலியை ஒரு பெண்மணி அடிச்சு விரட்டுறது அல்ல. அவ அடிச்சு எதனால விரட்டினா தெரியுமா? முரத்தால் அல்ல, மனதில் இருந்த உரத்தால் அடிச்சு விரட்டினா.
குழந்தையை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னா ஒரு பெண்ணுக்கு எங்கிருந்து அவ்வளவு தைரியம் வரும் தெரியாது. குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும்னா எவ்வளவு தைரியம் வரும் அப்படின்னு தெரியாது. அப்படி பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய உங்க அம்மாக்களை விட உறுதி வாய்ந்த வீரம் வாய்ந்த ஒரு பெண் உலகத்துல கிடையாதுன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்க தட்டுற கையெல்லாமே வீட்டுல இருந்து உங்களை இவ்வளவு பத்திரமா அனுப்பின தாய்மார்களுக்கு சொந்தமானது. மிகப்பெரிய வீரம் இருந்தா மட்டும்தான் ஒரு குடும்பத்தை நடத்திட்டு போக முடியும். ஒரு புலம்பல் இல்லாம யார்கிட்டயும் வருத்தத்தை சொல்லாம ஒரு பெண்மணியால நடத்திட்டு போக முடியும் அப்படின்னா மிகவும் மனதுல உறுதி வேணும். ஆண்மை என்பது அழகு சார்ந்ததுன்னு நான் சொன்னேன் இல்லையா? அது மயிலாக இருந்தாலும் சரி, அல்லது காட்டில் வனத்தில் இருக்கக்கூடிய ஆண் சிங்கமாக இருந்தாலும் சரி, தோற்றத்தின் பொலிவு என்பது ஆண்களுக்காக இயற்கை வகுத்து வைத்தது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு பெண் இணை தேடி வரும் பொழுது பார்ப்பதற்கு அந்த வீரம் கண்ணில் தெரிய வேண்டும். அதற்காக பிறடி பிடரியில் இருக்கக்கூடிய மயிலெல்லாம் சிரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிங்கமாக இருந்தாலும் சரி, பெட்டை மயிலை பார்த்து தோகையை விரித்து நிற்கக்கூடிய ஆண்மயிலாக இருந்தாலும் சரி, ஆண்மை என்பது இந்த மண்ணை பொறுத்தவரை அழகுக்காக விட்டுட்டோம். பெண்மை என்பது அடிப்படையில் வீரம் சார்ந்த ஒன்று. அந்த வீரத்தை தான் இங்க பாக்குறேன். ஆனா வெறும் வீரம் யாருக்கு வேணும்? வீரமே எப்பொழுது அழகா இருக்கும் தெரியுமா? ஈரத்தோடு இருந்தாதான் அந்த வீரமே அழகு. மண்ணுல இருக்கக்கூடிய மனதுல இருக்கக்கூடிய வீரம் வந்து ஈரத்தோட சேர்ந்தது. உங்ககிட்ட இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும். திருவாதிரை வந்து ரொம்ப பெரிய விஷயமாக கொண்டாடக்கூடிய பெண்மணிகள் நீங்க. திருவாதிரை அன்னைக்கு வீட்டுல பார்த்திருப்பீங்க, திருமணமான பெண்கள் எல்லோருமே தாலி கயிற்றுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒன்று. கணவன் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று ஒரு பெண் பிரார்த்திக்கக்கூடிய ஒன்று. இதே மாதிரி திருவாதிரை கேரளாவில ரொம்ப பிரபலமாக கொண்டாடக்கூடிய ஒன்று. சரி, வள்ளிக்கும்மிக்கும் திருவாதிரைக்கும் கேரளாவிற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இப்பொழுதுதான் நீங்க கேரளான்னு சொல்றோமே தவிர அது சேர நாடாக தான் இருந்தது. தமிழ்நாட்டுல சோழனும் பாண்டியனும் சேரனும் ஆண்ட மொத்தம் தான் தமிழ்நாடு. அது போக அதுல இங்கே ஒரு கொங்கு மண்டலமும் கண்டிப்பாக உண்டு. பல்லவர்கள் அதற்கப்புறம் வந்தாங்க. கேரளாவில் இன்றளவும் இன்னைக்கு போய் நீங்க தேடுறீங்க இல்லையா, அந்த வள்ளிக்கும்மி தேடுறீங்க இல்லையா, அதே மாதிரி கேரளாவில திருவாதிரை அன்னைக்கு கண்டிப்பாக கணவன் நீண்ட நாள் உயிரோடு இருக்க வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் எப்படி கொண்டாடுகிறீர்களோ அதே போல கேரளாவிலும் இருக்கிறது. ஆனா அவர்களுக்கு அந்த ஆட்டத்தின் போது ஒரு ஒரு உங்களை மாதிரி இன்னொரு ஆட்டம், அதுக்கு கை கொட்டி களி அப்படின்னு பேரு. கை கொட்டுறது அப்படின்னாலே கும்மி அப்படின்னு தான் அர்த்தம். களி அப்படின்னா விளையாட்டு அப்படின்னு அர்த்தம். தமிழ்ல இன்னும் இருக்கக்கூடிய வார்த்தை களிப்படைந்தேன் அப்படின்னு சொன்னாலே மகிழ்ந்தேன் அப்படின்னு அர்த்தம். களிப்பு எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னா களியின் மூலமாக வருவது களிப்பு, ஆட்டத்தின் மூலமாகவும் பாட்டின் மூலமாகவும் வரக்கூடியது களிப்பு. கை கொட்டி களி அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பலகாரமாக நம்ம செய்யக்கூடிய களி அல்ல நான் சொல்றது, அவர்களுடைய ஆட்டத்தை பத்தி சொல்றேன்.
சரி, இவ்வளவு நாள் வந்தது எப்போ? சங்க காலத்துல இருந்து இறங்கி கொஞ்சம் கொஞ்சமா வந்து பக்கத்து நாடு அடுத்த நாடு எல்லா இடத்துலயும் பெண்களுடைய இந்த ஆட்டம் இருக்கு. மனச்சோர்வு வராமல் இருப்பதற்கு பெண்கள் வெளியே வர வேண்டும். அவர்கள் என்ன சொல்வார்கள், இவர்கள் என்ன சொல்வார்கள் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம்னா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அவர்களுக்கும் இவர்களுக்கும் நம்மை பற்றி பேசுவது மட்டும்தான் வேலை அப்படின்னா அந்த வேலையை அவங்க ஒழுங்கா பண்ணட்டும். நாம மறக்காம வெளியில வரணும். குழந்தைகளாகவும் பெரியவர்களாகவும் எத்தனை பேர் ஆடுகிறீர்கள்ப்பா, வயதே இல்லை. நான் சாந்தி மேடம் கிட்ட கூட அதுதான் கேட்டேன், அதிகபட்ச வயது இங்க என்னவாக இருக்கும், குறைந்தபட்ச வயது என்னவாக இருக்கும் அப்படின்னு. குறைந்தபட்ச வயது பத்தாக இருக்கும் அப்படின்னாங்க. ஆனா ஆடின அந்த குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் பத்துன்னு எனக்கு தோணல. நடவண்டியை விட்டு இப்பதான் வெளியில வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தைங்க அவ்வளவு அழகா ஆடுறாங்க அப்படின்னா குறைந்தபட்ச வயது அம்மாவின் கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்தது. அதிகபட்ச வயது யாருக்கெல்லாம் ஆட முடியுமோ, ஆட்டம் காணாமல் ஆட முடியுமோ அவர்கள் எல்லாரும் ஆடலாம். அவ்வளவு அழகாக ஆண்கள் எல்லாரும் பின்னால நிற்க, பெண்கள் எல்லாரும் ஆடக்கூடியது. அடுத்து நான் ஒரு விண்ணப்பத்துக்கு வரேன். உங்களுடைய இந்த விடுதலை, நீங்க எல்லாம் வெளியில வர்றது, இவ்வளவு நாகரிகமாகவும் சிறப்பாகவும் பண்பாட்டோடும் கலாச்சாரத்தோடும் ஆடக்கூடிய இந்த கும்மிய விடுதலைக்காக ஒரு நபர் பயன்படுத்தினார். என்ன சொன்னாலும் நான் ஒரு ஆசிரியர் தானே, எங்க பேசினாலும் ஆசிரியராகத்தானே என்னால பேச முடியும். உங்களுக்காக பெண் விடுதலைக்காக ஒரு நபர் இந்த கும்மியை பயன்படுத்தினார். பாரதியாரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. வள்ளி கும்மியில என்றாவது ஒரு நாள் சமுதாயத்திற்காக நீங்க சொல்ல வேண்டிய செய்திகள் அப்படின்னு வரும் பொழுது பாரதியாருடைய விடுதலை கும்மி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நீங்க எல்லாம் மேடை பேச்சுக்கு பயன்படுத்தலாம், பேச்சு போட்டிக்கெல்லாம் பயன்படுத்தலாம் இல்லையா? அதை தாண்டி அதை தாண்டி உங்க மனதுக்குள்ள போறதுக்காக பாரதியார் அப்படி பாடலைன்னா இன்றைய பொழுது இத்தனை பெண்கள் வெளியில வந்திருக்க மாட்டோம். உங்க முன்னால கையில ஒரு மைக்க பிடிச்சிட்டு பேசுறதுக்கு எனக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்காது. சொல்லும் பொழுது அவர் ரொம்ப அழகாக, அதுவும் அதே பண்ணுல நீங்க பண்ணாங்கன்னு சொல்லக்கூடிய அதே பண்ணுல அவர் சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? கும்மி அடி தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கை கொட்டி கும்மி அடி. நீங்க கை தட்டி கும்மி அடிக்கும் பொழுது ரொம்ப சாதாரணமா தான் இருக்கு. எனக்கு உங்களுடைய அரவம் பெரிதாக என் காதுல கேட்கல. ஒருவேளை அவ்வளவு அழகாக தாளம் வாசித்துக் கொண்டிருந்த அந்த மேள சத்தம் காரணமாக கூட இருக்கலாம், என் கவனம் அதுல போன காரணமாக கூட இருக்கலாம். அவ்வளவு அபாரமான வாசிப்பு அது. அதற்கு நடுவுல அவர் சொல்லக்கூடியது கும்மி அடி, பெண்கள் எல்லார்கிட்டயும் சொல்றாரு, பெண் கும்மி அடி தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கைகொட்டி கும்மி அடி, அரை தூக்கத்தில் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் அதிர்ந்து விழும்படி கும்மி அடி. உன் கும்மி அடிக்கக்கூடிய சத்தம் கேட்டு உறக்க நிலையில் இருப்பவர்கள் எல்லாம் விழித்தெழ வேண்டும். அடுத்த வரிதான் ரொம்ப அழகு, நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நன்மை கண்டோம் என்று கும்மி அடி. கலாச்சாரத்தை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கோம், வேண்டாத பழக்கங்கள் நம்மை விட்டு ஓடும். அதற்கு அவர் சொல்ற வார்த்தையே அப்படி, நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நன்மை கண்டோம் என்று கும்மியடி. அடுத்ததுதான் ரொம்ப அழகாக அவர் சொல்வார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் அப்படின்னு சொல்லுவாரு. வீட்டுக்குள்ள பெண்ணை பூட்டி வைப்போம். இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள யார் அதை நினைச்சாலும் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, மிகவும் பத்திரமாக பாங்காக பண்பாடு மாறாமல் உங்கள் குழந்தைகளை நினைத்து தலைநிமிர்ந்து நீங்க நிக்கணும் உங்க பெண் குழந்தைகளை அப்படின்னு சொன்னா இந்த வள்ளிக்கும்மியை விட உன்னதமான ஒரு வழி வேற எதுவும் இருக்கிறதாக எனக்கு தெரியும். ரொம்ப அழகா வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னால சொல்லு, மாட்டை வசக்கி தொழுவத்தில் மாட்டும் பழக்கத்தை கொண்டு வந்தே வீட்டில் இருக்கும் எம்மிடம் காட்ட வந்தார் அந்த விந்தை மனிதர் ஒழிந்தார்னு பாடுவாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? யார் நாங்க? வீர பெண்மணிகள் இல்லையா? எல்லை காளிகள் அல்லவா நாங்க? கரிய காளியினுடைய ஒவ்வொரு துண்டும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்குள்ளேயும் கனலாக இருக்கும் பொழுது எங்களை வீட்டுக்குள்ள பூட்டி வைப்பீங்களா அப்படின்னு கேட்டுட்டு நீங்க மேடை பேச்சுல எல்லாம் அடிக்கடி சொல்வீங்க இல்லையா, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும். அத பாட்டா சொல்லல, கும்மியாக அவர் சொன்னாரு. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண்கள் இளைப்பிள்ளை கான் என்று கும்மி அடி அப்படின்னு சொன்னார். கை கொட்டி கும்மி அடி, நீ கை கொட்டி கும்மி அடிக்கும் போது பூமியே அதிர்ந்து எழுந்திருச்சு உன்னை பார்க்கணும் அப்படின்னு. அப்ப அவ்வளவு அழகாக நான் சொன்னேன் இல்லையா, ஒப்பனை இல்லாத அழகு உங்களுடையது, எந்த மேக்கப்பும் இல்லாத ஒரு அழகு. எனக்கு உங்களுக்கு ஓடி ஓடி வந்து இவங்க தண்ணி கொடுத்த போது என்ன ஞாபகம் வந்தது தெரியுமா? தேர்வு நடக்கும் கல்லூரிகள்ல, பள்ளிக்கூடங்கள்லயும் நடக்கும். இந்த தேர்வு நடக்கும் போது மூணு மணி நேரமா குழந்தைங்க உட்கார்ந்து எழுதிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு குழந்தை அப்படி மயங்கி விழுற மாதிரி இருந்தா சூப்பர்வைஸ் பண்ற நாங்க அடிச்சு கட்டிட்டு கையில இருக்கிற தண்ணியை கொண்டு போய் அந்த குழந்தைக்கு கொடுத்து மறுபடியும் எழுத வைப்போம். ஆடிட்டு இருக்கக்கூடிய குழந்தைங்கள்ல சில பேர் நெத்தியில வியர்வை, சில பேருக்கு தொண்டை கமருது அப்படின்னு அடுத்த நிமிஷம் ஓடி வந்து தண்ணி கொடுத்த போது அந்த நபர்கள்ல உங்களுடைய தாயும் தகப்பனும் ஆசிரியரும் நண்பனும் அத்தனை பேரும் ஓடி வந்து உங்களுக்கு தண்ணீர் கொடுத்ததாக தான் எனக்கு தோன்றியது. எனக்கு உங்ககிட்ட ஒரே ஒரு விண்ணப்பம் இருக்கு. முதலாம் ஆண்டு வெற்றிகரமாக நிறைய அத்தனை பேரும் ஒரே மாதிரி ஆடக்கூடியது. அது மட்டும் பாட்டுக்கு வெறும் தாளம் மட்டும்தான். அதுதான் அதுதான் தமிழனுடைய பண். தமிழனுடைய பண் பாடும் பொழுது தாளம் மட்டும்தான் இருக்குமே தவிர வேற எந்த வாத்திய கருவியும் நடுவுல கிடையாது. அவ்வளவு அழகாக வரக்கூடிய உங்ககிட்ட ஒரு விண்ணப்பம், திரு சிவகுமார் அவர்கள் கிட்ட விண்ணப்பம், திரு நித்யானந்தன் பண்பாட்டு காவலர் அவர்கிட்டயும் ஒரு விண்ணப்பம். எனக்கு என்ன அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடியது மிகப்பெரிய பொறுப்பு அம்மா. அதுல இங்க எல்லாரும் ஆடுறதுக்கு வந்து பயிற்சியாளர்களாக மாறின குழந்தைங்க எல்லாரும் இருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட பாராட்டுதல்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த உங்க வயது குழந்தைங்களை உங்களை நோக்கி நீங்க ஈர்க்கிறது மட்டும் அல்ல, உங்களுக்கான பெரிய பொறுப்பு என்ன தெரியுமா? இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில பூமி மறுபடியும் மறுபடியும் இன்னும் போன வருடத்தை விட இந்த வருடம் வெயில், போன வருடத்தை விட இந்த வருடம் வெயில் நம்ம சொல்றது உண்மையாக போய்கொண்டிருக்கிறது. எதிர்பாராத காலங்களில் பருவ மாற்றத்தினால திடீர்னு வரக்கூடிய பெருவெள்ளம் பெருமழை எல்லாம் வருது. படிக்கிற குழந்தைங்க நீங்க, படிச்ச குழந்தைங்க நீங்க, உங்களுடைய பொறுப்பு அடுத்த தலைமுறைக்கு, அதாவது இன்னும் பத்து வருடம் இருபது வருடம் கழித்து உங்களுடைய அடுத்த தலைமுறை இதே மாதிரி வள்ளிக்கும்மி வந்து ஆடுவதற்கு இயற்கை சூழல் பொருத்தமானதாக இருக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்ற வேண்டிய பெரிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு.
இந்த கும்மி பாடல்கள்ல நீங்க சேர்த்து கொள்ள வேண்டியது பக்தி உள்ள வந்தாச்சு, பரவசம் உள்ள வந்தாச்சு, ஒழுங்கு உள்ள வந்தாச்சு, கட்டுப்பாடு உள்ள வந்தாச்சு. ஒரு ஆசிரியருடைய விசில் வந்து அடுத்த நிமிடம் அந்த பாடல் அங்கே முடிந்தது. அந்த முடிந்ததை அப்படியே முடிக்காமல் அதற்கென்று ஒரு அடவு தட்டி அந்த பாடலை முடிச்சுட்டு அடுத்த பாடல் தொடங்கும் போது மறுபடியும் ஒரு அடவு தட்டி பாடல் தொடங்குற அளவுக்கு வீட்டுல தாய் தகப்பன் சொன்னா கூட கேட்காத குழந்தைகள் இங்க உங்களுடைய ஆசிரியர்கள் சொல்லும் போது அவ்வளவு அழகா கேக்குறீங்க. அப்ப இயல்பிலேயே அந்த பண்பு இருக்கு, இயல்பிலேயே அந்த ஒழுக்கம் இருக்கு, இயல்பிலேயே அந்த கலாச்சாரம் இருக்கு. இப்ப நீங்க சொல்லி எங்க தலைமுறையை தாண்டி வரக்கூடிய நீங்க சொல்லி அடுத்த தலைமுறை கேட்கணும். இயற்கையை காப்பாற்ற வேண்டிய பெரிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு, அதை உங்க பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இறைவனை நம்ப வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய அந்த கட்டாயம் உங்ககிட்ட இருக்கு. அதை பற்றிய பாடல்கள் கண்டிப்பாக வேணும். பூமியை சுத்தமா வைக்க வேண்டிய அதை சொல்ல வேண்டிய பெரிய பொறுப்பு. நீங்க எல்லாரும் இலங்கை வந்திருப்பீங்க, இலங்கை வந்து எல்லாரும் ஜாஃப்னாக்கு வந்திருப்பீங்க, கொழும்பு பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு சின்ன ஒரு தீவு தான். நாங்க ஆச்சரியப்பட்டது அந்த தீவுல இருக்கக்கூடிய வீதிகள், சாலைகள், சந்து பொந்து உட்பட அவ்வளவு சுத்தமாக இருந்ததை பார்த்தோம் நாங்க. உண்மையாக நான் சொன்னேன், எனக்கு கண் வலிக்குதுன்னே சொன்னேன். என் நாட்டுல இல்லாததை இன்னொரு நாட்டுல பார்க்கும் பொழுது மனதுக்கு அவ்வளவு பெரிய வேதனை, அவ்வளவு சுத்தமாக இருந்தது. நம்மால எவ்வளவோ சுத்தமாக வைக்க முடியும், இவ்வளவு அழகான அரங்கத்தை இவ்வளவு குறுகிய காலகட்டத்துல உருவாக்க முடியும் அப்படின்னா இந்த வள்ளி கும்மி பாடல்களோடு இப்ப பாரதியார் விடுதலைக்காக கும்மி பாடல் எழுதின மாதிரி பல விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு நம்ம வெளியில வரணும். அந்த பல விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு வெளியில வர்றதற்கான பாடல்களையும் அவ்வளவு நல்ல கவிதையாக இருந்தது. உங்க கவிதைக்கு மிகப்பெரிய நன்றி. அந்த கவிதை வாசித்த நபருக்கு அவ்வளவு பெரிய நன்றி. அந்த வார்த்தைகள் அவ்வளவு அழகாக இருக்கு, தூய தமிழ் வார்த்தைகளாக இருக்கு. வழக்கொழிந்து போன வார்த்தைகள் எல்லாம் ஒன்றாக கட்டி ஒரு பொன்முடிப்பு கொடுத்த மாதிரி இருந்தது. அவர்கிட்டயே அந்த பொறுப்பை நீங்க கொடுக்கலாம். நாட்டை எப்படி பார்க்கணும், நாட்டுப்பற்றும் வள்ளி கும்மியோடு வரக்கூடியதுதான். ஏன்னா இந்த மண்ணுல பிறந்த வள்ளியை கொண்டாடுறோம் அப்படின்னா அவ பிறந்த மண்ணையும் சேர்த்து நம்ம கொண்டாடுவோம். அதனால நாட்டுப்பற்று இதுலதான் கண்டிப்பா வரணும், மொழிப்பற்று இதற்குள்ளதான் வரணும். இந்த விவசாயம் இவ்வளவு நன்றாக செழிக்கணும் அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருந்து தான் வரணும். பயிர் பச்சைகள் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறதும் உங்ககிட்ட இருந்து தான் வரணும். ஆடு மாடு ஆனிரைகள் கொண்டாடப்படணும் அப்படிங்கிறதும் உங்ககிட்ட இருந்து தான் வரணும். ஏன்னா தாயாருக்கு கொடுத்த பாலை விட அதிகமாக இங்க இருக்கக்கூடிய ஆனிரைகள் பாலை குடிச்சுதான் நம்ம அத்தனை பேரும் வளர்ந்திருக்கோம். அந்த நன்றி கடனாக நிற்கக்கூடிய பூமிக்கு ஒரு வாழ்த்து, பேசக்கூடிய மொழிக்கு ஒரு வாழ்த்து, குடித்த பாலை கொடுத்த அந்த ஆவினத்துக்கு ஒரு வாழ்த்து, தாய் தகப்பனுக்கு மிகப்பெரிய வாழ்த்து, சொல்லி கொடுத்த ஆசிரியருக்கு ஒரு வாழ்த்து அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைகளுக்குள்ள பாட்டல் தெரிந்த நபர்கள், கவிதை எழுதக்கூடிய நபர்கள் இருப்பார்களே ஆனால் சந்தத்திற்கும் பாட்டு எழுதுறதும் மெட்டமைக்கிறதும் அந்த பொறுப்பை நம்ம சிவகுமார் ஐயாட்ட விட்டுடலாம். தாளம் தப்பாம தாளம் கொடுக்கக்கூடியது அந்த பொறுப்பையும் கொடுத்துடலாம்.
இரண்டாவது ஆண்டு வரும் பொழுது இந்த வள்ளிக்கும்மியில இன்னும் மேலும் பல பாடல்கள் உள்ள வரும்னு நான் நினைக்கிறேன். நம்ம பண்பாட்டை கொண்டாடக்கூடிய பாடல்கள், ஒழுக்கத்தை கொண்டாடக்கூடிய பாடல்கள். நீங்க திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வை கிட்ட இருந்து ஆரம்பித்து அது புதிய ஆத்திச்சூடியாக பாரதியார் கிட்ட இருந்து எடுத்தாலும் சரி, ஆத்திச்சூடியாக எடுத்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் உங்களால மெட்டமைக்க முடியும், எல்லாவற்றுக்கும் உங்களால ஆட முடியும். உங்க அம்மா அப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன் சொல்றேன்னு தெரியுமா? இங்க நிற்கக்கூடிய மூன்று மணி நேரமும் கையில மொபைல் போன் இல்லை. அந்த போதையை விட்டு விடுபட்டு வெளியில வந்து உட்கார்ந்துருக்கீங்க. ரொம்ப பெரிய சந்தோஷம் அது. ஏன்னா என்னுடைய பையில பேசுறதுக்கு நான் வரும்போது என்கிட்ட மொபைல் கொண்டு வர மாட்டேன். ஏன்னா அந்த மூணு மணி நேரம் உங்களை மட்டும்தான் நான் பார்த்துட்டு இருக்கணும், உங்களுடைய இந்த பயிற்சியை மட்டும்தான் நான் பார்க்கணும், அதை மட்டும்தான் நான் கொண்டாடணும். இடையில யார் வந்தாலும் மீண்டும் போய் அவர்கள்கிட்ட பேசலாம், ஆனா இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்காதுன்னு நினைப்பேன். இந்த மூன்று மணி நேரம் உங்களால கையில இருக்கக்கூடிய உள்ளங்கையில இருக்கக்கூடிய மொபைல் போனை விட்டு விலகி நிற்க முடியும்னா ஒரு நாள் பூரா உங்களால நிற்க முடியும். ஏன்னா இது ஒரு தவம். ஒரு கோவிலுக்கு போகணும் அப்படின்னா விரதம் இருக்கும் இல்லையா? அது எந்த இனத்தை சேர்ந்தவர்கள், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஆண்டவனை பார்க்க போகணும்னா கண்டிப்பாக அதற்காக ஒரு விரதம் இருப்பாங்க. நீங்க அத்தனை பேரும் வள்ளிக்கும்மி ஆடுறது கூட ஒரு மிகப்பெரிய தவம் தான், மிகப்பெரிய விரதம் தான். நாட்டுல மும்மாரி பெய்யும் மழை பெய்யணுமா வள்ளிக்கும்மி இருக்கணும். நாடு சுபிட்சமா இருக்கணுமா வள்ளிக்கும்மி இருக்கணும். எல்லோரும் நன்றாக இருக்கணுமா வள்ளிக்கும்மி இருக்கணும். அப்படியே கொஞ்சம் மனதுல கற்பனை பண்ணி பாருங்க, எந்த நாட்டிலையும் இவ்வளவு அமைதியா உட்காரக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அது உக்ரைனாக இருந்தாலும், ரஷ்யாவாக இருந்தாலும், இஸ்ரேலாக இருந்தாலும், காசாவாக இருந்தாலும், எந்த குண்டு எப்போது எங்கே வெடிக்குமோ அப்படின்னு அச்சப்பட்டு இருக்கக்கூடிய நாட்டுல இவ்வளவு அமைதியாக ஒரு மாலை பொழுது இவ்வளவு சுபிட்சமாக கொண்டு போக முடியும். அதுல கண்டிப்பாக ஒரு தொலைக்காட்சி பெட்டியில இருக்கக்கூடிய ஊடக நாடகங்கள்ல வர வேண்டிய அமங்கலமான சொற்கள் எதுவும் இங்க கிடையாது. எல்லாம் மங்கலமான சொற்கள், எல்லாம் நிறைவான சொற்கள் அப்படின்னா இதுதான் நமக்கு பழக்கம். ஐயா சொன்னாரு, விளக்கை ஏத்தி வச்சு பழகிறது அது எப்பொழுதுமே நான் சொல்லக்கூடிய ஒன்றுதான். ஏன்னா ஒரு பிறந்த நாள் ஒரு குழந்தைக்கு அப்படின்னு சொன்னா விளக்கை ஏற்றி வைத்து வீட்டில் உள்ள பெரியவர்கள் எல்லாம் அந்த குழந்தை தலையில கொஞ்சம் அட்சதையை போட்டு ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுடைய எங்களுடைய நல்வாழ்க்கை எல்லாம் உனக்கு சேர்ந்து வரட்டும், எங்களுடைய ஆயுளும் ஆரோக்கியமும் உனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு வாழ்த்தக்கூடிய பண்பாடு உள்ள நபர்கள். தாய்மாமன் மடியில உட்கார வச்சு பத்து முறை தேடி, ஐந்து முறை தேடி, குலதெய்வம் பேரை எல்லாம் தேடி, மாமன் மாமி பேரை தேடி, மாமனாரத்தை பேரை எல்லாம் தேடி குழந்தைகளுக்கு பேர் வைக்கக்கூடிய அளவுக்கு புராதனமான கலை சிறப்பு வாய்ந்த ஒன்று நம்ம நாடு. அப்ப எனக்கு எப்பவும் தோணும், ஒரு கேக் எடுத்து அதுல குழந்தை பேரை எழுதி அதை வெட்டுறதுங்கிறது என்னால தாங்க முடியாத ஒன்று. இப்ப நான் சொல்வேன், இந்த கலாச்சாரத்துக்கு என்ன ஆச்சு அப்பா அப்படின்னு. இல்ல ஹாப்பி பர்த்டேன்னு தான் எழுதுறோம், அதுல கூட சந்தோஷத்தை வெட்டுறதுக்கு நான் கண்டிப்பா தயாராக இருந்த ஆளே கிடையாது. அப்படி பார்க்கும் பொழுது நம்மளுடைய மிக புராதமானது சங்க காலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கலாச்சாரம். உங்களுடைய மென்மையான தோள்கள் மேல இவ்வளவு பெரிய கலாச்சாரம் அப்படிங்கிற மிகப்பெரிய பொறுப்பை தூக்கி வச்சிருக்கோம்.
மென்மையான உங்க கைகளுக்குள்ள கலாச்சாரங்கிற மிகப்பெரிய பொறுப்பு தூக்கி கொடுத்திருக்கோம். எனக்கு ரொம்ப கர்வமாக இருக்கும். நாளை ஆகட்டும் மறுநாள் ஆகட்டும் அல்ல, என்னுடைய கணவர் இப்ப கேமரால உங்க எல்லாரையும் படம் பிடிச்சு எடுத்துட்டு இருக்காரு இல்லையா? நினைவுல தக்க வைக்கிறது பாதி, நிழலாக தக்க வைக்கிறது பாதி. போகும் இடமெல்லாம் கண்டிப்பாக சொல்வேன். என்ன, இந்த ஒரு நாள் என்னை அழைத்தமைக்கு நன்றி. அழைத்தது மட்டுமல்ல, கண்கொள்ளா காட்சியாக இதை பார்க்க கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. அதை விட இந்த கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் கொண்டு போக போற குழந்தைங்க, ஆண்டு விழாக்கள்னாலே நான் கொஞ்சம் அச்சப்படுவேன், சத்தியம் சொல்றேன். நானு பள்ளிக்கூடத்து ஆண்டு விழாக்களுக்கு கூட நான் போக மாட்டேன். ஏன்னா என்ன பாடலுக்கு குழந்தைங்க ஆடுவாங்கன்னு எனக்கு தெரியாது, ரொம்ப அச்சமாக இருக்கும். ஆனா இந்த ஆண்டு விழாக்கு வரும்போது எந்த அச்சமும் இல்லாம என்னால வர முடிஞ்சது. அவ்வளவு நாகரிகத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடனம். என்னுடைய நல்வாழ்த்துக்கள். பரிபூரணமான ஆசையோடு மிக அமோகமாக ஒரு ஆண்டு அல்ல, எங்களுடைய காலங்கள் முடிந்த பின்பும் இங்க மேடை இருக்கும், மேடைக்கு புதிய புதிய தலைவர்கள் வருவாங்க. புதிது புதிதாக வந்து உட்காரும் பொழுது உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இதை நீங்க கடத்தி செல்லணும். அப்பா அம்மாவுக்கு நாம் தனிப்பட்ட முறையில நன்றி சொல்றேன். என்ன சொத்து சேர்த்து வைக்கிறீங்கன்னு அல்ல, வள்ளி கும்மிங்கிறது மிகப்பெரிய சொத்து. உங்க குழந்தைங்களுக்கு அந்த சொத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க இல்லையா? அவங்க இருக்கிற வீடாகட்டும் போகக்கூடிய வீடாகட்டும் எல்லாம் கர்வத்திலையும் பெருமையிலையும் சிறப்புலையும் கண்டிப்பாக வாழ்வாங்க வாழும். வாய்ப்புக்கு மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.